ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு Cat four two four B வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி கேட் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த Cat four two four B வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க. பேக் டயர் வந்து ஃபுல் டயர் புதிய டயருங்க. ஃப்ரண்ட் டயரும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் எங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. முன்னாடி பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு துளி வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பூம்லேயும் அதே மாதிரி ஒரு துளி வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய டீத்து டோப் பிளேட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. Back bucket teeth top plate good கண்டிஷனுங்க. Back பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பேக் பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங் மெயின்டைன் பண்ணனால இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டைமிங் மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் இன்ஜின் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைக்குங்க. மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஸ்ஸுக்கு கிரீஸ் உபயோகப்படுத்துனீங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நல்லா நீடித்து லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோகாக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பூஸ்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டெப்லைசர் பாட்டம் பூட்டில் இருக்கக்கூடிய டெஸ்ட்டு பே பேடு நெட்டை பார்த்தீங்கன்னா அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நெட்டு ஜாம் ஆயிடுச்சுன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆயிருங்க. தேவையில்லாமல் செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் அருகில் தான் ஒரு கேட் வண்டிக்காரர்கிட்ட இருக்குதுங்க. இந்த Cat four two four B வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பத்தொம்போது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய கேட் வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் இந்த Cat four two four B வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.